Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான ஆரோக்கியம் நிறைந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அவசரம் அவசரமாக நம்ம காலையில் எந்த சாப்பாடும் செஞ்சு சாப்பிடாம போகிறதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான அவல் கிச்சடி செஞ்சு சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. ரொம்ப சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி அவல் கிச்சடி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அவல் எடுத்திருக்கேங்க. நான் லேஸ் அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான அவல் எடுத்துக்கலாங்க. சிகப்பு அவல், நிறைய அவல் வெரைட்டி இருக்குது. எந்த அவல் வெரைட்டியில் வேணாலும் செய்யலாங்க. நான் கொஞ்சம் லேசான அவல் தாங்க எடுத்திருக்கிறேன். இரநூறு கிராம் அவலை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு, அவலில் அழுக்கெலாம் இருக்குங்க, அதனால் அதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பாருங்கள் தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்கிற மாதிரி திக்காக இருக்குது பாருங்கள். இதை ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வச்சிடலாங்க. அது ஊறட்டும். தண்ணி இல்லாத ஊற வைக்கணுங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடலை பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் வேர்க்கடலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கருவேப்பிலை இலைகள் சிறிதளவுங்க. அது கூட சுவைக்கேற்ப உப்பு, ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் தக்காளிக்கு பதிலாக லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு சின்ன உருளைக்கிழங்கு தோல் உரிச்சிட்டு சீவி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பீன்ஸ் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். கேரட் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேங்க. பூண்டு ஒரு ஆறு பல் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு விருப்பமான அளவில் நீங்கள் காய்கறிகள் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான வாணலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, வேர்க்கடலை வறுத்துட்டு தோலை நீக்கிட்டு வச்சுருக்கேங்க. நீங்கள் தோலோடு வேணாலும் தனியாக எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வறுபடணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு. இப்போ பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட பிறகு காரத்துக்காக நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை கீரல் போட்டு ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணுங்கள், பேஸ்ட்டாக ஆட் பண்ண வேணாம். அப்போ தான் நமக்கு சூப்பராக இருக்கும் அந்த அவல் கிச்சடி கூட சேர்த்து சாப்பிட்றப்ப. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு நான் வந்து ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கலாங்க. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கின பிறகு ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணோன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கி வருங்க. அதனால் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தக்காளியை நைஸாக வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள் தக்காளி வெங்காயத்தை கூட சேர்ந்து நல்லா நைஸாக வதங்கிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை வந்து சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு, பீன்ஸுங்க எல்லாமே நான் ஈக்குவலான அளவில் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான அளவில் கூட குறைய எடுத்துக்கலாங்க. கேரட்டு, பச்சை பட்டாணி இருந்தால் கூட ஊற வச்சு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த வெஜிடபிளுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த காய்கறிகள்லாம் நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்து வரணுங்க. இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், காய்கறிகள்லாம் ஓரளவு ஒரு பாதி அளவு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் வச்சுருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா காய்கறிகளோட மசாலா சேர்ந்து குக் ஆகிற மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு செஞ்சுக்கலாங்க. எல்லாமே சிம்மில் வச்சு செய்யுங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யாதீங்க, அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்லா வதங்கிடுச்சு மசாலாவும். இப்போ நம்ம அலசிட்டு கழுவி வச்சுருந்த அவல் நல்லா ஊறிட்டு தண்ணியே இல்லாத நல்லா பொல பொலப்பாக இருக்குங்க. அந்த அவலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா நான் ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கிங்க. பாருங்கள், நீங்கள் இந்த அவல் இல்லை, நீங்கள் சிகப்பு அவல், இப்போ நிறைய வெரைட்டியான அவல் இருக்குது, எல்லா அவலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான சுவையான பொல பொலப்பான அவல் கிச்சடி வந்து தயாராகிடுச்சிங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம், நம்மளும் செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணுறேன். எவ்வளோ உதிரியாக பொல பொலப்பாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு லைட்டாக வேணும்னா லெமன் கூட நீங்கள் மேலே புழிஞ்சு விட்டு அந்த லெமன் ஃப்ளேவர் பிடிக்குன்னா நீங்கள் வச்சுக்கலாங்க. நான் லெமன் ஃப்ளேவர் போடலை. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான அவல் கிச்சடி வந்து தயாராகிடுச்சிங்க.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அவல் கிச்சடி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.